ஆட்டோ ஓட்டுநர் ஒருத்தரை நிர்வாணப்படுத்தி அவர்கிட்ட பணம் பறிக்க ட்ரை பண்ண நபரை கூலிப்படையினர் கொல்ல ட்ரை பண்ணியிருக்காங்க. அங்க தடுக்க வந்த 2 வாலிபர்களை கூலிப்படையினர் கொடூரமான முறையில தாக்கி கொலை செஞ்சிருக்காங்க. இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் முன்விரோதம் அப்படின்னு சொல்லப்படுது. எங்க நடந்திருக்கு, என்ன ஏதுன்றதை விரிவா பார்ப்போம். சென்னை ஆவடியில் நடந்த இரட்டை கொலை வழக்கில் பகிரங்கமான தகவல்கள் வெளியாயிருக்கு. ஆவடி வசந்தம் தெருவை சார்ந்தவர் சுந்தர், நேரு பஜார் பகுதியை சார்ந்தவர் அசாருதீன். இவங்க 2 பேர் தான் அரசு பாதுகாப்பு துறைக்கு சொந்தமான O.C.F பகுதியில் கொலை செய்யப்பட்டு கிடந்தாங்க. அவங்களுடைய தலைகள் வெட்டப்பட்டு முகம் சிதஞ்சு போய் கொடூரமான முறையில் இறந்து கிடந்தாங்க. இவங்க இறந்த தகவல் நைட்டு 12 மணி அளவில் ஆவடி போலீஸுக்கு தகவல் போயிருக்கு. ஸோ விசாரணை மேற்கொள்ள ஆரம்பிச்ச போலீசார் கொலையாளியை தீவிரமா தேடி வந்தாங்க. அப்பதான் போலீஸ்க்கு உண்மையான நிலவரம் என்னன்றது தெரிய வந்தது. ஆவடியில ஆட்டோ டிரைவரா இருக்கக்கூடிய மணிகண்டன் தன்னுடைய மனைவி பிரிசிலாவோட வாழ்ந்து வந்திருக்காரு. மணிகண்டன் பாத்தீங்கன்னா 2018 ஒரு குற்ற வழக்குல கைது செய்யப்பட்டு ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாரு. அப்போ வேப்பம்பட்ட சார்ந்த ஜெகன்றவர் ஆட்டோ ஓட்டுநர் மணிகண்டனை ஜாமீன்ல எடுத்திருக்காரு. ஜாமீன்ல எடுக்க உதவி பண்ண ஜெகனுக்கும் ஜெயிலுக்கு போன மணிகண்டனுடைய மனைவிக்கும் கள்ள தொடர்பு ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. கடந்த 2019ஆம் ஆண்டு ஜெகன் மணிகண்டனுடைய மனைவி பிரசிலாவோட ஊரை விட்டு தப்பிச்சு போனதா கூறப்படுது. மணிகண்டனுடைய மனைவி அவரை விட்டுட்டு ஜெகனோட தப்பிச்சு போயிட்டாங்க. மணிகண்டனும் பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் வேற ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. சில நாட்கள் போச்சு. சில நாட்களுக்கு அப்புறமா ஜெகன் மணிகண்டனை பார்த்து அவரை கடத்தி கொண்டு போய் நிர்வாணப்படுத்தி வீடியோ எடுத்துட்டாரு. ஜெகன் மணிகண்டனை நிர்வாணமா வீடியோ எடுத்தது மட்டும் இல்லாம இதை நான் சோசியல் மீடியால போட்டுருவேன், 1 லட்ச ரூபாய் பணம் கொடுக்கணும்னு ஜெகன் மணிகண்டனை மிரட்ட ஆரம்பிச்சிருக்காரு. அப்போ ஜெகன் கிட்ட இருந்து தப்பிக்க மணிகண்டன் என்ன பண்ணியிருக்காரு, 10 நாள்ல நான் பணம் தரேன், இப்போதைக்கு என்னை விட்டுரு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. மணிகண்டனுக்கு பயங்கரமான முன்விரோதம். ஏன்னா தன்னுடைய மனைவியும் அபகரிச்சது மட்டும் இல்லாம தன்னை நிர்வாணப்படுத்தி பணம் கேட்டு வேற மிரட்டுறாரு. ஸோ ஜெகனை தீர்த்து கட்டணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காரு. இதனால மணிகண்டன் கூலிப்படையை ஃபிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சாரு. ஸோ அதுக்காக மணிகண்டன் ஜெகனுக்கு ஃபோன் பண்ணி நான் பணத்தை ரெடி பண்ணிட்டேன், எங்க வரணும்னு கேட்டிருக்காரு. அதுக்கு ஜெகன் O.C.F மைதானத்துக்கு வந்துரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா அவங்க 2 பேருமே அந்த மைதானத்துல போயிட்டு மது அருந்த ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ ஜெகனோட அவங்களுடைய நண்பரான சுந்தர், அசாருதீன், யாசின் இவங்க 4 பேருமே ஒன்னா உட்காந்து தான் மது குடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி மணிகண்டனும் வந்து அவங்க கூட காசு தரா மாதிரி பேசிக்கிட்டு இருந்திருக்காரு. அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது மணிகண்டன் ஏற்பாடு செஞ்ச கூலிப்படையினர் 4 பேர் திடீர்னு அந்த மைதானத்துக்கு வந்து ஜெகனை கொல்ல ட்ரை பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த கூலிப்படையினரை தடுக்க ட்ரை பண்ண சுந்தர் மற்றும் அசாருதீனை கூலிப்படையினர் கோவப்பட்டு சரமாரியா வெட்டி கொடூரமான முறையில கொன்னுட்டாங்க. இந்த பரபரப்பான சூழ்நிலையை பயன்படுத்தி ஜெகனும் யாசினும் அங்கிருந்து தப்பிச்சு போயிட்டாங்க. மணிகண்டனும் தன்னுடைய கூலிப்படையினரோட தப்பிச்சு போயிட்டாரு. இதனை அடுத்து நேற்று தனிப்படை போலீசார் மணிகண்டன் உட்பட கூலிப்படையினரை தீவிரமா தேடி வந்தாங்க. அப்போ ஆவடி அடுத்து வெள்ளூர் கிருஷ்ணா கால்வாய் பகுதியில மணிகண்டன் உட்பட அவங்களுடைய நண்பர்கள் மது குடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு தகவல் கிடைச்சிருக்கு. அப்போ அவங்க பிடிக்கலான்னு போலீஸ் போகும்போது மணிகண்டன் தப்பிச்சு போயிட்டாரு. ஆனா அவங்களுடைய நண்பர்கள் 4 பேரை சுத்தி வளைச்சு போலீசார் கைது பண்ணிட்டாங்க. இப்போ கைது செய்யப்பட்ட அந்த நபர்கள் கிட்ட தீவிரமான இரட்டை கொலை வழக்கு தொடர்பாக விசாரணையை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. மேலும் மணிகண்டன் மற்றும் கூலி படையினரை பிடிக்க தனிப்படை போலீசார் தீவிரமா தேடிட்டு வராங்க. ஆவடியில முன்விரோதம் காரணமா இரட்டை கொலை வழக்கு சம்பவம் அந்த பகுதியில பெரிய பரபரப்பு உருவாக்கியிருக்கு.